ஹாய் எவ்ரி ஒன், உங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சால் பிசு பிசுன்னு இருக்கா? இதுக்கப்புறம் அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நம்ம வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுவும் பிசு பிசுன்னே இல்லாமல் எப்படி பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா காஞ்சோடனே கடுகு போட்டு, கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு போட்டு, கடலப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆனோடனே ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டு, ப்ளஸ் நீங்கள் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு அதனுடைய நெடி, அந்த மிளகாத்தூளுடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச அந்த வெண்டைக்காயை போட்டு கிளறாமல் அந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பையும் போட்டு நீங்கள் நான் இப்போ இந்த வீடியோவில் செய்கிற மாதிரியே நீங்கள் கிளறி விடுங்க. அந்த மாதிரி குழம்பு கிண்டுற மாதிரி கிண்டக்கூடாது. ஒரு கொஞ்சம் இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா நீங்கள் அந்த வெண்டைக்காய் பொரியல் பிசு பிசுன்னு இருக்காது, ஒரு ஜெல் கண்டிஷன்லேயும் வராது. இந்த மாதிரி தான் கிளறணும். தட்டு போட்டு மூடி டூ மினிட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ்லேயே வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக அண்ட் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். அது உதிரி உதிரியாகவே ரெடி ஆகிடும். இந்த ட்ரிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்லேயே இறக்குறப்ப கொத்தமல்லி தூவி இறக்கி நீங்கள் சுட சுட சாதத்தை போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இல்லை தயிர் சாதத்துக்கு கூட வெண்டைக்காய் வச்சு, இல்லை சாம்பார் சாதத்தோட வெண்டைக்காய் பொரியல் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஒரு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.